திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் 15. ஓம் இகபர பதையே நமோ நம. இகத்திற்குரிய பேறுகளையும் பரத்திற்குரிய பேறுகளையும் அருளும் குகப்பெருமானுக்கு வணக்கம் என்று இந்த அடிக்கு நமக்கு பொருளமைகின்றது. இகம் என்பது இவ்வுலக வாழ்க்கை தொடர்பான சுகப்பேறுகள், பரம் என்பது மேலுலகத் தொடர்பான பேரின்பப் பேறுகள். இவ் இருவகைப்பட்ட பேறுகளையும் அருள்பவர் நம்முடைய முருகப்பெருமான். இகபரம் இரண்டினுக்கும் ஒன்றாக நின்று அருளும் ஒரு தெய்வமே என்று அழைக்கின்றார். இகபரமதற்கு இறையோனே இயலிசையின் முத்தமிழ்வேலே என்று திருப்புகழ் நமக்கு பகர்கின்றது. அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய், அந்தேன் தெளிகண்டாய், ஆக்கம் செய்திட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய் என்று நம்முடைய அப்பர் சுவாமி பாடி அருள்கின்றார். பரமசிவனுக்கு குருவாய் செந்தூரில் வாழும் சடக்ஷர பெரும் பொருளும் திரு செங்கோட்டு மலையை உடையவனுமான கந்தசுவாமியின் திருக்கைவேல் எழுந்தருளாவிடில் அமராபதி என்று சொல்லக்கூடிய பரம் அழிந்து போவதுமன்றி அசுரர்களும் அழியாமல் நிலை பெற்றிருந்து உலகம் முழுவதையும் இகத்தையும் நாசம் செய்து விடுவார்கள் என்று அருணகிரி பெருமாள் கந்தர் அந்தாதியில் 23வது பாடலில் கூறி அருளிருக்கின்றார். இவ்வாறு இகத்தையும் பரத்தையும் நிலை நிறுத்திய காரணத்தால் முருகப்பெருமானை 14 உலகங்களில் உள்ளவர்களும் போற்றி துதிக்கின்றார்கள். இதனை நம்முடைய சுவாமிமலை திருப்புகழில் அருணகிரிநாத சுவாமிகள் ஏம வெயிற்பல வெற்பினில் நற்பதினாலு உலகத்தினில் உற்று உரு பத்தர்கள் ஏது நினைத்ததும் மெத்த அளித்து அருள் இளையோனே என்று பாடுகின்றார். இகபரபதி என்பதற்கு இகத்திலும் பரத்திலும் இருந்து அரசாள்பவன் என்றும் பொருள்படும். அயன் திருமால் உருத்திரன் மகேஸ்வரன் எனப்படும் 4 உருவத் திருமேனிகளை தாங்கியும், சதாசிவன் எனப்படும் அருவுருவத் திருமேனியை தாங்கியும், நாதம் விந்து சிவம் சக்தி எனப்படும் 4 அருவத் திருமேனிகளை தாங்கியும் இகத்திலும் பரத்திலும் அரசு புரிபவன் ஆறுமுகக் கடவுளே ஆவார். இகபரம் என்பதில் இகம் இக பலன் கருதி வழிபடும் அடியார்களையும், பரம் இறை இன்பப் பேறு கருதி வழிபடும் அடியார்களையும் குறிக்கின்றது. இகபலன் கருதி வழிபடுதல் கடைநிலை இடைநிலையாகும். அதாவது அதமம் மத்தியமம் ஆகும். பரபலன் கருதி வழிபடுகின்ற நிலை உயர்நிலை, அதாவது உத்தம நிலை ஆகும். எனவே இந்த கடைநிலை இடைநிலையில் நின்று வழிபாடு செய்பவர்களுக்கும் உத்தம நிலையாகிய உயர்நிலையில் நின்று வழிபாடு செய்யக்கூடிய அடியவர்களுக்கும் நாயகனாக விளங்குபவன் நம்முடைய குகப்பெருமான். குகப்பெருமானுக்கு வணக்கம், அவருடைய திருவடிகளுக்கு வணக்கம் என்பதை ஓம் இகபர பதையே நமோ நம என்ற அடி நமக்கு விளக்கி காட்டுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.